சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராணம் தேவாரம். உரை செய் வல்வினை தீர்க்கும் புண்ணியர் விண்ணவர் போற்ற கரை செய் மால்கடல் நஞ்சை உண்டவர் கருதலர் புறங்கள் இறை செய்து ஆரலூட்டி உழல்பவர் இடுவலிக்கு எழில் சேர்விரை செய் பூம்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. திருவாசகம். நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்டே என் ஆரமோதை அல்லூரு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டு அலறி பிறையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமழையை புணர்ந்தே. திருவிசைப்பா. அன்னநடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில்தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் வியர்கிட்டு மின்னின் இடையான் உமையாள் காண விகிர்தன் நாடுமே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றுமுற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்த மில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டு ஆறுயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். வடிவுதாம் காணாராயும் மண்ணுன் சீர்வாக்கின் வேந்தர் அடிமையும் தம்பிரானாருளும் கேட்டு அவர் காமத்தால் படிநிழல் மடங்கள் தண்ணீர் பந்தர்கள் முதலாய் உள்ள முடிவு இலாரங்கள் செய்து முறைமையால் வாழும் நாளில் பொறுப்பு அரையன் மடிப்பிடியின் உடன் புணரும் சிவக்களிற்றின் திருப்பழனம் பணிந்து பணி செய்திருநாவுக்கரசர் ஒருபடுகாதலில் பிறவும் உடையவர் தம்பதி வணங்கும் விரும்பினொடும் திங்களூர் மருங்கு வழி மேவுவார். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.